வணக்கம். கன்னியாகுமரி மாவட்டம் முக்கிய செய்தி. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் பார்வதிபுரம் அருகே விண்மீன் பள்ளி மற்றும் JCI இணைந்து நடத்திய மாவட்ட அளவிலான பள்ளி குழந்தைகளின் திறமையை வெளிப்படுத்தும் போட்டி நடைபெற்றது. இந்நிகழ்வில் விண்மீன் பள்ளியின் தாளாளர் எட்வின் சிறப்புரை ஆற்றினார். சிறப்பு விருந்தினராக நாகர்கோவில் மாநகராட்சி துணை மேயர் மேரி பிரின்சிலதா கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றினார். மற்றும் பள்ளியின் முதல்வர் ரோஜா, JCI தலைவர் ஸ்டாலின் ரோஸ், செயலாளர் டிக்சன் ஜெயசிங் மற்றும் ஜெகநாதன், பள்ளி ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.